செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்று கந்தர் அந்தாதியில் 16வது பாடலிலிருந்து 30 பாடல் வரை இன்று பாடி கேட்டு மகிழ்வோம். சேவற்கொடியும் பணி சாந்தகனும் திருக்கரத்து சேவற்கொடியும் கொடிய தண்டாய்ததிதனை சூழ்புணத்து சேவற்கொடி உந்தி வளத்தவளும் தந்தி களபச் சேவற்கொடியும் உடையாய் பிரியினும் சேரினுமே. சேவர்க்கு ஒடியும் பல் நிசாந்தகனும் திருக்கரத்து சேவற்கொடியும் கொடிய கண்டாய் திணை சூழ்புணத்து சேவல் கொடி உந்தி வளத்தவளும் தந்தி களபச் சேவல் கொடியும் உடையாய் பிரியினும் சேரினுமே. சேரிக்குவடு மொழி விழியாடனச் செவ்வி குறச் சேரிக்குவடு விளைந்ததன்றோ நன்று தெண்டிரை நீர். தென்திசை நீர் என்ற பொருள்.
சேரிக்குவடு கடை நாளும் நாளில் உஞ்சி சிதைவற்ற செவ்வேல் சேரிக்குவடு புடைசூழ் புனத்தில் திணை விளைவே. சேரிக்கு வடுமொழி விழியாள் தனச்செல் செவ்வி குறச் சேரிக்குவடு விளைந்தது அன்றே நன்று தெண்டிரை நீர். சேரிக்கு அடு கடை நாளிலும் சிதைவற்ற செவ்வேல் சேரிக்குவடு புடைசூழ் புனத்தில் திணை விளைவே. திணை வேத்தி அன்பு செய்வேந்தன் பதாம்புயத்தில் பத்திப் புந்தினை வேத்திய முகந் தேற்றினர் மாற்றினர் பாற்றினந் திணை வேத்தியர் நெறி செல்லாத விந்தியத் தித்தி இனத்து திணை வேத்தியங்குயிர் கூற்றார் உறிலா ஊசிடும் சீயுடம்பே. திணை ஏத்தி அன்பு செய்வேந்தன் பதாம்புயத்தில் பத்தி புந்தி நெய்வேத்தியம் உகந்து ஏற்றினார் மாற்றினர் பாற்றினம் தீ தின் ஐ வேத்தியர் நெறி செல்லாத இந்தியத் தித்தி இனத்து தின்நைவு ஏத்து இயங்கு உயிர் கூற்று ஆறில் ஊசிடும் சீவுடம்பே.
சீயனம் போதி என வாய் புதைத்து செவித்தரத்தோள். சீயனம் போதி யமலை இற்றாதை சிறு முனிவன். சீயனம் போதி கடைந்தான் மருகன் செப்பத்தி கைத்தார். சீயனம் போதில் அரணாதிருக்கும் என் செயற்கற்றதே. சீயன் நம்போதி எனவாய் புதைத்து செவி தரத்தோள். சீ நம்பு ஓதிய மலையின் தாதை சிறுமுனிவன். சீயன் அம்போதி கடைந்தான் மருகன் செப்பத்திகைத்தார். சீ அணம் போதில் அரண் ஆதிருக்கு என் செயற்கற்றதே. செயத்துங்க பத்திரி போற்றும் பகீரதி கர செவ்வேள். செயத்துங்க பத்திரி சூடுங்குரத்தி திறத்த தண்டங். செயத்துங்க பத்திரி புத்திரி பாதத்தர் செல்வதென்பால். செயத்துங்க பத்திரி அத்திரி ஆதிரென் சிந்தையிலே. செயத்துங்க பத்திரி போற்றும் பகீரதி கர செவ்வேள். செயத்துங்க பத்திரி சூடும் குரத்தி திறத்த தண்டம். செயத்துங்க பத்திரி புத்திரி பாதத்தர் செல்வ தென்பால். செய் அதுங்கு அயத்து இரியத் திரியாது இரு என் சிந்தையிலே.
சிந்தா குலவரிசை பேரும் ஊரு நஞ்சீரும் என்றோர் சிந்தா குலவர் இடத்தணுகா தருடி மதலை. சிந்தா குலவரி மாயூர வீர ஜகமளப சிந்தா குலவரி மருக சூரனை செற்றவனே. சிந்தா குலவரிசை பேரும் ஊரும் நம் சீரும் என்று ஓர் சிந்தா குலவர் இடத்து அணுகாது அருள் தீமதலை. சிந்தா குலவு அரிமாயூர வீர ஜகம் அளப்பச் சிந்தாகு உளவு அரிமருக சூரனை செற்றவனே. செற்றை வரும் பழனஞ்சோலை இஞ்சித் திகழ்வரை மேல் செற்றை வரும் பழனிக் கந்த தேற்றிடு நூற்றுவரை. செற்றை வரும் பழனஞ்சோலை இஞ்சித் திகழ்வரை மேல் செற்றை வரும் பழனிக் கந்த தேற்றிடு நூற்றுவரை. செற்றை வரும் பழ நாடாள நாடிகண் சேய்விடுத்தே. செற்றை வரும் பழம் ஆங்கூடு வேம் அத்தினத்தில் வந்தே. செற்றை வரும் பழனம் சோலை இஞ்சித் திகழ்வரை மேல் செல் தை வரும் பழனி கந்த தேற்றிடு நூற்றுவரை. செற்று ஐவரும் பழநாடு ஆள நாடிகண் சேய்விடுத்த செற்றை வரும் பழமாம் கூடுவேம் அத்தினத்தில் வந்தே.
தினகர ரக்கர தங்கெடுந்தார் குருதேசிகர் செந்தினக்கரர் அக்கரர் மாருடை யார் தெய்வவான் அந்த வாரணத்த தன் தினக்கர அக்கர சக்தியின்றாகில சக்தியின்றாகில தேவர் நண்ப தினக்கரர் அக்கர தந்தீர்வரீர் வர் ஈவர் ஜகமெங்குமே. தினகரர் அக்கர அக்க ரதங்கெடுத்தார் குருதேசிகர் செந்தினக்கரர் அக்கரம் ஆருடையார் தெய்வ ஆரணத்தன் தினக்கர் அர கர சக்தியின்றாகில் அத்தேவர் நண்ப. தினகர ரக்கர் அதந்தீர்வர் ஈர்வர் ஜெகம் எங்குமே. ஜெகம் புறவார் கிளை எல்லாம் அருண்டு திரண்டு கொண்ட ஜெகம் புறவாதிங்கண் செய்வதென்னே செய்வதென்னோ மயல் செய்ய அன்பு ஜெகம் புறவாசமெனத் துயில் வார் செப்ப பங்கப் பங்க ஜெகம் புற வாமுரல் செந்தூரவெண்ணத் தெளிதருமே. ஜெகம் புறவார் கிளை எல்லாம் மருண்டு திரண்டு கொண்டு அஜகம் புறவாது இங்கண் செய்வதென்னோ மயல் செய்ய அன்பு ஜகம் புறவாசம் எனத் துயில்வார் செப்பு அடங்க பங்க ஜக சம்பு உறவா முரல் செந்தூர என்ன தெளிதருமே. தெளிதரு முத்தமிழ் வேதத்தில் எய்வைப் பலகையின் கீழ் தெளிதரு முத்தமிழா நிக்கர் சேவித்து நின்றதென்னாள். தெளிதரு முத்தமிழ் தேய்நகை வாசக செல்விதினை தெளிதரு முத்தமிழ் செவ்வேல் இருப்ப சேவி குனித்தே. தெளிதரு முத்தமிழ் வேதத்தில் தெய்வ பலகையின் கீழ் தெளிதரு முத்து அமிழ் ஆநித்தர் சேவித்து நின்றதென்னாள். தெளிதரு முத்தமிழ் தூ ஏய் நகை வாசகச் செவ்வி தினை தெளிதரு முத்து அமிழ் செவ்வேல் இருப்பச் செவி குனித்தே. செவிக்குன்ற வாரண நல்திசை செவிக்குன்ற வாரண நல்கிசை பூட்டவன் சிந்தையம்பும் செவிக்குன்ற வானர மஞ்சள் என்றாண்டது நீண்ட கண்மச் செவிக்குன்ற வாரண வேலாயுதஞ் செற்ற துற்றன செவிக்குன்ற வாரண வள்ளி பொற்றான் மற்றொன்றே மற்றென்றே தேடுவதே.
சிக்குறத் தத்தை வழங்காதிகழ்ந்து இயங்குபவர் தே சிக்குறத் தத்தை வடிவேலன்னார் சிலர் அன்பர் செந்தாழ். சிக்குறத் தத்தை கடித்தேனல் காக்குஞ் சிறுமி குறிஞ்சிக் குறத் தத்தை அணகிலே அணகில் எப்போதும் திகழ்புயனே. சிக்குறு அத்தத்தை வழங்காது இழந்து இயங்குபர் தேசு இக்குறத் தத்து ஐ வடிவேல் எனார் சிலர் அன்பர் செந்தாழ். சிக்குற தத்தை கடிந்து ஏனல் காக்கும் சிறுமி குறிஞ்சிக் குறத்து அத்தையல் நகில் எப்போதும் திகழ்புயனே. திகழும் மலங்கற் கழல் பணிவார் சொற்படி செய்ய ஓதித் திகழும் மலங்கற் பகவூர் செருத்தணி செப்பி வென்பூ திகழும் மலங்கற் மருளும் என்னாம் அவன் சேனையுபாதிக் கழுமலங்கங் கற்றைக் குரைத்தோனை அணதில்லை தெய்வங்களே. திகழும் அலங்கள் கழல் பணிவார் சொற்படி செய்ய ஓதிக் கழுமலம் கற்பக ஊர் செருத்தணி செப்பி வெண் பூதி கழுமலம் கற்பு அருளும் என்னா அமன் சேனை உபாதி கழுமலங்கற்கு உரைத்தோன் அலது இல்லை தெய்வங்களே. தெய்வ மணம் புணர் கோ தீக்கால், தெய்வ மணம் புணர் தீக்கால் வெளி செய்த தேவரைந்த தெய்வ மணம் புணர் ஆரிக்கும் புணராரிக்கும் மருக செச்சையந்தார். தெய்வ மணம் புணரும் குழலாளை திணைப்புணத்தே தெய்வ மணம் புணர்கந்தனென் நீருங்கரி தரவே. கந்தனென் நீர் உங்கள் தீதரவே. தெய்வ மண் அம்பு உணர் தீக்கால் வெளி செய்த தேவரைந்து எய்வ மண் அம்புள் நாரரிக்கும் அருக செச்சை அம்தார். தெய்வ மணம் புணரும் குழலாளை திணைப்புணத்தே தெய்வ மணம் புணர்கந்தன் எண்ணீர் உங்கள் தீது அறவே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்று நாம் கந்தர் அந்தாதியிலிருந்து 16 முதல் 30 பாடல்கள் வரை பாடி கேட்டு மகிழ்ந்தோம். இதை பாடித்தான் வருகிறேன், மனனமாகவில்லை. நானும் முயற்சி செய்து வருகிறேன். நாள் தொட்டு பதம் பிரித்து பாடுவதா அல்லது அப்படியே நெற்று பண்ணுவதா என்பதும் ஆண்டவன் எனக்கு இன்னும் அருளவில்லை. அருளுவான் எப்படியும். பார்த்து படித்து இந்த 100 பாட்டையும் படித்தாலே உடம்பில் உள்ள வியாதிகள் எல்லாம் நீங்கிவிடும். அந்தாதி பாடினால் அவ்வளவு நன்மை உண்டாகும் இந்த ஆன்மாக்களுக்கு. கேட்டால் அதைவிட நன்மை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.